ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து 4ஆம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம். இம்மை இடர்கட வேண்டி ஏந்து எழில் தோள் கலிகன்றி செம்மை பனுவல் நூல் கொண்டு செங்கண் நெடியவன் தன்னை அம்மம் உண்ணு என்னுரைக்கின்ன பாடலிவை ஐந்தும் ஐந்தும் மெய்ம்மை மனத்து வைத்தேத்த விண்ணவர் ஆகலுமாமே. இம்மை இடர்கட வேண்டி ஏந்து எழில் தோள் கலிகன்றி செம்மை பனுவல் நூல் கொண்டு செங்கண் நெடியவன் தன்னை அம்மம் உண் என்னுரைக்கின்ன பாடலிவை ஐந்தும் ஐந்தும் மெய்ம்மை மனத்து வைத்தேத்த விண்ணவர் ஆகலுமாமே. அர்த்தம் பண்ணிக்கிற போது எழில் ஏந்து தோள் கலிகன்றி, அழகில்னா அழகு, அழகை ஏந்திருக்கின்ற அழகிய தோள்களை உடைய கலிகன்றி திருமங்கை ஆழ்வார். அழகை ஏந்திருக்கிற தோள்களை உடைய கலிகன்றி திருமங்கை ஆழ்வார். இம்மை கெட வேண்டி, இம்மை இடர் கெட வேண்டி, இப்பிறப்பில் உள்ள துன்பங்கள் எல்லாம் அழியும்படியாக அழிய வேண்டி, அதான் அர்த்தம். செங்கண் செங்கண் நெடியவன் தன்னை, செங்கண் நெடியவன் தன்னைன்னு அர்த்தம் வருது உங்களுக்கு. புண்டரீகாட்சனான பெருமானை குறித்து, பெருமானை நோக்கி, பெருமான் தன்னை செம்மை நூல் பனுவல் கொண்டு, செம்மை பனுவல் நூல் கொண்டு சிறந்த சாஸ்திரமாகிய அருளைச் செயலை கொண்டு. செம்மை பனுவல்னா செம்மையான செம்மொழியால், இந்த காலத்து சொல்லணும்னா செம்மொழியான தமிழால் செய்யப்பட்ட இந்த பாடலை கொண்டு அம்மம் உன் என்று உரைக்கின்ற பாடல் இவை ஐந்தும் ஐந்தும். அம்மம் தாய்ப்பால் முளைப்பால் உண்ணவா என்று அழைப்பதான இந்த 10 பாசுரங்களுடைய அம்மம்னா தாய்ப்பால், அம்மம் உன்னென்று உரைக்கின்ற பாடல் இவை ஐந்தும் ஐந்தும் அர்த்தமானது. கண்ணனை யசோதை தாய்ப்பால் அருந்தவா என்று கூப்பிடுகின்ற உரைக்கின்ற இந்த பாசுரங்கள் ஐந்தும் ஐந்தும் 10 பாசுரங்களையும் மெய்மை மனத்து, மெய்மை மனத்துனா அதனுடைய உண்மையான தன்மையை அறிந்து யதார்த்தமான அன்பு புரிய மெய்மை மனத்து மனத்து வைத்து நெஞ்சிற்கொண்டு வைத்து ஏத்த அவர்கள் இந்த பாசுரங்களை அனுசந்தித்தால், இந்த பாசுரங்களை சேவித்தால் விண்ணவர் ஆகலுமாம். நித்தியசூரிகளாக ஆகிறத நித்தியசூரியதாக நித்திய சூரிகளாய் பெறுதலும் அவருக்கு நேரும். நித்திய சூரிகளாய் ஆவதும் அவர்களுக்கு நேரும். அதான் என்ன சொல்கிற? அம்மம் உன் என்ன உரைக்கின்ற பாடல் இவை ஐந்தும் ஐந்தும் மெய்மை மனத்து வைத்தேந்த விண்ணவர் ஆகலுமாமே அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். இந்த பதியத்தை முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாமா? இம்மை இடர்கெட வேண்டி ஏந்து எழில் தோள் கலியன்னை செம்மை பனுவல் நூல் கொண்டு செங்கண் நெடியவன் தன்னை அம்மம் முன்னென்னு உரைக்கின்ற பாடலிவை ஐந்தும் ஐந்தும் மெய்மை மனத்து வைத்தேத்த விண்ணவர் ஆகலுமாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.